வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, குடும்ப வாழ்க்கைக்கு ஏங்கும் ஜாதகம் யாருக்கு, ஜாதக விளக்கம் கொடுக்க போகிறோம். அதாவது திரையில் தெரிகிற ஜாதகம் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். துலாமில் சனி செவ்வாய் வக்கரம், விருச்சிகத்தில் கேது சந்திரன், தனுசில் குரு வக்கரம், மேஷத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் ராகு. இப்படி அமைந்திருக்கிற இந்த ஜாதகியினுடைய ஜாதகம் பாருங்கள். குடும்ப வாழ்க்கை அமைந்து அந்த வாழ்க்கையை அவங்களால தொடர முடியாத அதை டிஸ்கண்டினியூ, அதாவது வாழ்க்கையை முறித்து கொண்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. மறுபடியும் குடும்ப வாழ்க்கை எப்பொழுது எப்பொழுதுன்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடிய ஜாதகமாக இந்த ஜாதகம் விளங்குதுன்றத எப்படி நம்ம விளக்க போகிறோம் பாருங்கள். நாடி ஜோதிடத்தில் தெளிவாக தெரியும். 3 கிரகம் வக்ரமாக இருக்குது. சனி, செவ்வாய், குரு. குரு ஜாதகர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குரு ஜாதகர், ஜாதகரே வக்ரமாக இருக்கார். அவர் போயிட்டு புதன் சுக்கிரன் கூட சேர்க்கை பெறுகின்றார். சுகபோகமாக இருக்கக்கூடிய ஜாதகி தான். இயல்பான வாழ்க்கையை பார்க்கும்போது சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதகம். குரு சுக்கிரன் இணைவு, குரு வக்ரமாயிடுச்சு. அதனால் அந்த குரு வக்கரத்தன்மையை சுக்கிரன் பெற்றுவிடும். சுக்கிரம் என்றால் சிற்றின்பம். அந்த சிற்றின்பம், அந்த சுக்கிரன் வக்ரத்தன்மையை பெறும்பொழுது அதனுடைய இல்லறத்தினுடைய வாழ்க்கையை, அந்தரத்தினுடைய வாழ்க்கையை அது பாழ்படுத்திவிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு பரிவர்த்தனை வேறு, அதில் வேறு. அங்கே இருக்கிற சுக்கிரன் அவரோட வீட்டுக்கு போயிட்டு செவ்வாய் அங்கே வந்துடுவார். சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை. அப்போ இல்லற வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய தன்மையில் இந்த ஜாதகம் அமைஞ்சிடுச்சு. அதனால்தான் திருமணம் அமைஞ்சு அவங்களுக்கு வாழக்கூடிய தன்மை இல்லாததுனால பிரிஞ்சு தன்னுடைய வாழ்வை முறித்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அடுத்தது இவர்களுக்கு வாழ்க்கை இருக்கா அப்படின்னா, இவங்க பிறக்கும்போது அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ சனி தசை, புதன் தசை, கேது தசை, இப்போ சுக்கிர தசையில் புதன் புத்தி போயிட்டுருக்கு. இந்த புதன் புத்தி, புதன் சுக்கிர தசை ஃபுல்லாக முடிஞ்சு அடுத்ததாக வரக்கூடிய கேது தசையில் தான் இவங்களுக்கு வாழ்க்கை ஆரம்பம். எப்படின்னா அங்கே பாருங்கள், கேது எங்கே இருக்கிறாரு? நீசம் பெற்ற சந்திரனோடு சேர்க்கப்படுகிறார். அதாவது ஒரு ரெட்ரோ பிளானட்னு சொல்லுவாங்க. ஆண்டி கிளாக் வேலையை சுற்றி கொண்டு வரக்கூடிய கேது சந்திரனோடு தொடர்பு பெறும் பொழுது அந்த சந்திரன் எங்கே இருக்கிறாருன்னா விருச்சக வீட்டில் நீசம் பெற்று கேதுவோடு தொடர்பு பெற்று கேதுவுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன், அதாவது சந்திரனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் போகிறார். யாரை போய் தொடுறாருன்னா அங்கேயும் சுக்கிரன் செவ்வாய் தான் தொடுறாரு.
இப்போ சுக்கிரன் செவ்வாயால் பரிவர்த்தனையால் முறிவு பெற்ற குடும்பம் மறுபடியும் கேது தசையில் வந்து அந்த குடும்பத்தை திரும்ப கொடுக்கும். இதுதான் நாடி ஜோதிடத்தினுடைய சூட்சமம் இவங்களுக்கு. அப்போ இப்போ போயிட்டுருக்கிறது சுக்கிர தசை புதன் புத்தி, அடுத்தது சுக்கிர தசை கேது புத்தியோட முடிஞ்சு கேது திசையில் தான் இவங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பமாகும். அப்படி ஆரம்பமாகக்கூடிய காலகட்டத்தில் கோச்சாரத்தில் மேஷத்தில் சனி போவார். கோச்சாரத்தில் மேஷத்தில் சனி போவார். கோச்சாரத்தில் தனுசில் வந்து ராகு வருவார். அப்படி வரும் காலகட்டங்களில் இந்த ஜாதகருக்கு, அதான் இந்த ஜாதகிக்கு வாழ்க்கையினுடைய மறுபக்கத்தை காமிக்கக்கூடிய காலங்களாக திகழும். அதுதான் கோச்சாரமும் தசாபுத்தியும் சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை அப்போ அவங்களுக்கு வந்து 40-45 வயதை கடந்து விடும். அந்த நேரத்தில் அதான் குடும்ப வாழ்க்கைக்கு ஏங்கக்கூடிய ஜாதகமாகவே இந்த ஜாதகி விளங்குறாங்க. இப்போ சுக்கிர தசை 20 ஆண்டுகள் பயனற்று போகுது பாருங்க. இளமை பருவம் பூரா வீணாக போயிடுச்சு. திருமணம் பண்ணியும் அதில் முறிவு பெற்று தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் மறுமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தை அந்த சுக்கிரன் ஏன் தராருன்னா பரிவர்த்தனை பெறாரு. பரிவர்த்தனை பெறுவது மட்டும் அல்லாமல் பரிவர்த்தனை பெறக்கூடிய சேரும் கிரகங்கள் இப்போ இவங்க வந்து பரிவர்த்தனை பெற்று புதனோடு பரிவர்த்தனை அங்கே சேரக்கூடிய கிரகமாக இருக்குது. அந்த இடத்துல குருவும் வந்து சம்மந்தப்படுறதுனால இந்த ஜாதகர் தன்னுடைய போராட்டமான சிக்கலான வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலங்களாக இவர்களுக்கு திகழுது. இப்போ இவங்களுக்கு இப்படி 3 கிரகம் வைக்கிறோம், ஒரு ஜோடி கிரகம் பரிவர்த்தனை, இப்படி அமையக்கூடிய வாழ்க்கை ஏன் இவங்களுக்கு வந்து திருமணம்ன்றது மறுமணமாக அமையும் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 7ல் சனி வக்கரம் செவ்வாய் வக்கரம். அப்போ இல்லறத்தினுடைய காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில் வந்து எப்படியோ ஒரு தினத்தில் அவங்களுக்கு வெற்றியே கண்டே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி அதன்படி முன் வாழ்க்கை இல்லை என்றாலும் பின் வாழ்க்கையில் அவர்களுக்கு சுகமான வாழ்க்கை அமையும்ன்றது தான் நம்மளுடைய நாடியினுடைய அமைப்பில் வந்து அவங்களுக்கு தசாபுத்தியும் கோச்சாரமும் அதை கேற்றாற்போல் அந்த நேரத்தில் பாருங்கள், இவங்களுடைய ராகு கேதுக்களினுடைய அமைப்பில் குரு உள்ளே வருவார். எங்கேருந்து? ரிஷபத்திலிருந்து இப்போ கோச்சாரத்தில் ரிஷபத்தில் போயிட்டுருக்கார். 1 2 3 4 5 6. அப்போ ரிஷபத்திலிருந்து துலாமை நோக்கி குரு வந்துட்டு விருச்சிகத்துக்கு நுழையும் போது இவருடைய வாழ்க்கை வந்து அதி அற்புதமாக பயணம் பண்ணுன்றத வந்து எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுதான் குடும்ப வாழ்க்கைக்கு ஏங்கும் ஜாதகர் யாராக இருப்பாங்க, அவர்களுக்கு விடுவு காலம் எப்போதுன்றதையும் நம்ம தீர்வு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ வந்து இந்த அளவுக்கு விளக்கமாக சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. மீண்டும் ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.